அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். அடக்கும் தலைவர்கள் அளவு இலார் தம்மையும் அடர்ப்பு அற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மூன்றாவது அனுபவத்தை பெற்றவர்கள் உருத்திரர்கள். 12,96,000 ஆண்டுகள் வாழும் நிலை பெற்றவர்கள். குற்றங்கள் மிகாது அவற்றை அடக்கும் தொழில் நடத்தும் அளவற்ற தலைவர்களை அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. படைத்தல், காத்தல், அழித்தல் என்று முத்தொழிலை முன்னோர் குறித்தனர். அதில் மூன்றாவது தொழில் அழித்தல். மூன்றாவது தொழிலை அழித்தல் என்னது அடக்குதல் என்று கூறியுள்ளது கருணை உள்ளம். மூன்றாவது தொழிலை தூசி நீக்கி வைத்தல் என்று கூறுவதும் கவனிக்கத்தக்கதாக உள்ளது என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வள்ளல் பெருமான் எழுதிய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு உரை விளக்கம் சொல்றார். அடக்கும் தலைவர்கள் அளவு இலார் தம்மையும் அடர்ப்பு அற அடக்கும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி 857, 858 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம்.
ஐயன் புதிது புதிதாய் படைத்து படைத்து குவித்து கொண்டு போக அரியும் படைக்கப்பட்ட எவ்வுயிரையும் சலிப்பின்றி வளர்த்து கொண்டே வளர்த்து கொண்டே வந்தால் உலகம் என்னாகும்? உயிர்கள் இருக்க இடமின்றி பெரும் நெருக்கடி ஏற்பட்டுவிடும். மேலும் வளர்ந்த உயிர்கள் முதிர்ச்சி அடைந்த பின் தளர்ச்சி அடைந்து மிகுந்த அவயத்தை உறும். அப்படியெல்லாம் உலகிடையே இட நெருக்கடி ஏற்படாமலும் உயிர்கள் அடர்த்தி ஆகிவிடாமலும் நெடுங்கால வாழ்வால் ஜீவர்கள் அளவு கடந்த துன்பத்தில் ஆழ்ந்து கிடவாமலும் இருக்க அளவிலா அடக்கு தலைவர்களை அழிக்கும் உருத்திரர்களை தோற்றி வைத்து முறைப்படி அழிக்க வேண்டிய உயிர்களை அளவிலாது அழித்து கொண்டே இருக்க செய்துள்ளார். இதனால் உலகம் சமநிலை உறுகின்றதோடு உயிர்கள் பக்குவப்பட ஏதுவாகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? மனிதர்களில் தவம் செய்து முதல் நிலை அனுபவத்தை பெற்று கொண்டு இருப்பவர்கள் பிரம்மா. அவருடைய ஆயுள் காலம் 4,32,000ன்னு பார்த்தோம். காக்கும் தலைவர் முதல்ல பார்த்தது படைக்கும் தலைவர், அப்புறம் காக்கும் தலைவர். அவர் இரண்டாவது அனுபவ நிலை பெற்று அவர் எத்தனை வருஷம் வாழறாராம்? 8,64,000 ஆண்டுகள் அவர் வாழக்கூடிய நிலை பெற்ற நாராயணன் இறைவன் என்று சொல்லப்படுறது. இப்போ மூன்றாவது அனுபவத்தை பெற்ற உத்திரர்கள் 12,96,000 ஆண்டுகள் வாழும் நிலை பெற்றவர்கள். இந்த மும்மூர்த்திகள் என்ன பண்றாங்களாம்? படைத்தல், காத்தல், அழித்தல் அந்த முத்தொழிலை செய்கிறாங்களாம். அப்போ தூசி நீக்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த அகவல் வரியில நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, ஏக இறைவன் எப்படியெல்லாம் இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிறான், எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும், எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியின் மூலமாக ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்றார். அதைத்தான் அவங்க சொல்ல முடியல, வார்த்தையால் அவங்க அனுபவத்தில் உணர்ந்ததை சொல்ல முடியாத முன்னோர்கள் தான் படைத்தல் தொழிலை செய்வது பிரம்மா, காத்தல் தொழிலை சொல்வது எம்பெருமான் விஷ்ணு நாராயணன், அழித்தல் தொழிலை செய்வது சிவபெருமான் உத்திரர், அப்படியெல்லாம் என்று மகேஸ்வரன் என்றெல்லாம் பேரை வைத்து சொல்றாங்க. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஏக இறைவன் அங்குங்கணாதபடி எங்குமே இருக்கிறான், நமக்குள்ளாகவே இருக்கிறான், மனித ஜீவனுக்குள்ளாகவே இருக்கிறான். அப்போ நம்ம இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நம்ம புலன் மயக்கத்திலிருந்து விலகி அகநோக்கத்துக்கு போகணும். போக முடியுமா நம்மளால்? இப்போ கூட நிறைய பேசுகிறேன், சில பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, தேவையில்லாத வேலை, காலையில் 4 மணிக்கு எழுந்து உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கிறவங்களாம் தூக்கத்தை கலைச்சிட்டு நீங்கள் பாட்டு சதா பேசிக்கிட்டு இருக்கீங்க, உருப்பிடுவீங்களா? அப்படியெல்லாம் சில வார்த்தைகள் என் காதில் கேட்குது. சில பேர் சொல்லுகிறது, சில பேர் இணையதளத்தில் பார்க்குறாங்க, நீங்கள் இந்த செய்தியெல்லாம் ஏன் சொல்கிறீங்கன்னு. இதை சொல்லணும்னு இறைவனுக்கு இந்த காலகட்டத்தில் விதித்த விட்ட கட்டளை. உலகத்தில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் எனக்கு தெரிந்த ஒரு தோராயமாக ஒரு 12 கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த இணையதளத்தின் மூலமாக, நம்ம அந்த யூடியூப் சேனல் மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாக இந்த செய்தியை நம்ம பரப்புகிறோம். பார்க்குறவங்கன்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் 500 பேர், 600 பேர், இல்லை 10 பேர், 20 பேர் பார்த்தா கூட அடியேனுக்கு புண்ணியம்தான். இந்த புண்ணிய ஆத்மாக்கள் பார்க்குறாங்கன்னு எல்லாரும் பார்க்க முடியாது, எல்லாரும் கேட்க முடியாது, எல்லாரும் ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா இது அக விஷயங்கள், அக சம்பந்தமான நாணத்தை போதிக்கக்கூடிய விஷயங்கள் வள்ளல் பெருமானுடையது. விவஸ் ஏரில் செலிபிரிட்டி இல்லை, நம்மளாம் செலிபிரிட்டி இல்லை. உருவத்தை கடந்து அருவத்துக்கு போகக்கூடிய நிலையை, அருவ நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். நமக்கு உடலும் இல்லை குடலும் இல்லை, அங்கும் கணாத படியாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கக்கூடிய மனிதர்கள். அப்போ இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குவதனால் என்ன? வினைப்பதிவு கழியுது. எனக்கு கூட நிறைய துன்பங்கள் வருது, சோர்வு வருது, சுடு சொற்களை அடிக்கடி நாலா பக்கமும் வீசுறாங்க. பார்க்கிறவர்கள்லாம் நான் அன்பா பார்த்தா கூட அவர்கள் வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கிறவர்களாக இருக்கிறாங்க. நான் அவங்க என் மேலே வன்மத்தையும் வெறுப்பையும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே அன்பும் கருணையோடு நான் பழகிறேன். புறப்பதவி வேண்டுமா என்று கேட்கிறார்கள். புறப்பதவிக்கு நான் அலைவதில்லை, வந்தால் வரட்டும், வரலன்னா போட்டோம். சில அரசியல் இயக்கங்கள்லாம் நான் பயணிக்கிறேன். என் தந்தையார் காலத்தில் அவர் பயணித்தார், அவருக்கு பின்பு நான் பயணிக்கிற சமூக தலைவர்களிடத்தெல்லாம் பழக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லணும். வள்ளல் பெருமானுடைய செய்தியை மக்கள்கிட்ட இறை நாணத்தை, இறை சக்தியை போதிக்கணும். அதற்கு எனக்கு ஒரு கேடை, எனக்கு ஒரு தளம் வேண்டும். அந்த தளமாக சமூக தளங்களையும் ஒரு சமூகம் சார்ந்த சமுதாய தலைவர்களிடத்திலையும் அரசியல் இயக்கங்களையும் பேசி ஆகணும், பதிவு பண்ணி ஆகணும். எந்த பார்க்குறாங்களோ பார்க்கலையோ என்னுடைய கடமை பதிவு செய்வது என்னுடைய நித்திய கடமையாக இறைவன் எனக்கு இப்போது கொடுத்திருக்கிறான். ஆகவே இந்த படைத்த தலைவர்களை பற்றியும் காக்கும் தலைவர்களை பற்றியும் அடக்கும் தலைவர்களை பற்றியும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்குது. இப்போ நான் சொல்கிற தலைவர்கள்லாம் இப்போ இருக்கிறாங்களா? இப்போ அரசியல் இயக்கங்களில் இருக்கிறாங்களா? குடும்பத்தில் இருக்கிறாங்களா? சக நிலையிலே இருக்கிறாங்களா? நிறைய பேர் கண்ணன் மாறிட்டான், கண்ணன் அப்படின்ற இறைவனை, ஏக இறைவனை வணங்கக்கூடிய மாதம், கண்ணன் என்ற நாராயணனை எம்பெருமானை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்தில் வணங்கக்கூடிய மாதம் இது. நம்ம மாணிக்க வாசக பெருமான் திருவெம்பாவையை திருவண்ணாமலையில பாடி இப்போ திருப்பள்ளி எழுச்சி பாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். எதற்கு ஆன்மீகத்திற்கு உகந்த மாதமாக இந்த மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்தால் இந்த மாதத்துல தான் அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த சுத்த காற்று வீசுது. மற்ற மாதங்களில் வீசினாலும் கூட இந்த ஒரு மாதம் சுத்த காத்தை யார் ஒருவன் சுவாசிக்கிறானோ 11 மாதங்கள் அவன் ஆரோக்கியமாக இருப்பான் என்பதை சொல்றான். அதான் இற நெருக்கடி எல்லாம் வருது. இன்னைக்கு பூகம்பம் வருது, புயல் வருது. ஏன்னா இயற்கைக்கு மாறாக மனித ஜீவன் நடந்து கொண்டதின் விளைவு தான் இன்னைக்கு இந்த அழிவை நோக்கி நிற்கிறோம். அப்போ கூட உணர்றான்னா உணரலை. அதுவும் இந்த காலகட்டத்தில், இந்த தற்போதைய விஞ்ஞான உலகத்தில் செல்போன் வந்த காலத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். யாருக்கும் யாரும் சளைத்தவர்கள் இல்லை. எல்லோரும் பெரியவர்களாக, தலைவர்களாக, மகான்களாக, ஞானிகளாக, புற இன்பத்துக்கு விளம்பர பிரியர்களாக இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் நான் தான் இருக்கணும். சாவா இருந்தாலும் வாழ்வா இருந்தாலும் அந்த இடத்துல எனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும்னு எண்ணத்தோடு உலா வரக்கூடிய நடமாடு மனித தெய்வங்கள் வாழக்கூடிய நாட்டில் இடத்துல நம்ம வாழுறோம். அப்போ நம்ம எவ்வளோ ஒரு விழிப்பு நிலையிலே, அயராத விழிப்பு நிலையிலே செல்லணும். அப்படி நம்ம உணர்ந்தாதான் உண்மை நிலையை உணர முடியும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேனியம் கோவே, துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.